வேற லெவல். ஆனால் உண்மையிலே 399 வந்து 3D printed work போட்டு செமையா இருக்குது. எல்லாமே பாப்கார்ன் தான். Special offer.
Ma'am இதுவுமே 89 தான் மேம் வரும்.
89 ஃபுல் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. 399 ரூபானா நம்பவே முடியல. ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பரா இருக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுட்டு இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸோட செம்ம வீடியோ அடி தூள் ஆஃபரோட உங்களுக்காக கொடுக்க போறோம். எங்க இருந்து வீடியோ இப்போ வரப்போகுதுன்னா NANGAI GRB FASHION இங்க இருந்தாங்க வருது. NANGAI GRB FASHIONக்கு எப்படி வரணும் அப்படின்னா நம்ம மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப்ல இறங்கிருங்க, இல்ல பெரியார் பஸ் ஸ்டாண்ட் எதுனாலும் ஓகேங்க. இறங்கிட்டு நீங்க காரியாபட்டி பஸ்ல ஏறணும். காரியாபட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே AAVIYUR அப்படின்ற பஸ் ஸ்டாப் வரும். AAVIYUR பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் நம்மளுடைய NANGAI GRB FASHION locate ஆயிருக்கு. ஸோ AAVIYUR bus ஸ்டாப்ல இறங்குறீங்க, அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட். நீங்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்ல மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லயோ காரியாபட்டி பஸ் ஏறிட்டு இன் பிட்வீன்ல AAVIYUR உங்களுக்கு வந்து மாட்டுத்தாவணி இல்ல பெரியார்ல இருந்து ஜஸ்ட் 20 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கு, லொக்கேட் ஆயிருக்கு. AAVIYUR bus ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா அப்படியே பஸ் ஸ்டாப்ல இருந்து direct ஆப்போசிட்ல நம்மளுடைய நங்கை ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்கு. NANGAI GRB FASHIONல A to Z எல்லாமே இருக்கு. அந்த A to Z என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் மக்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏன்னா இவங்க வந்து ஒரு சூப்பரான ப்ரொடக்ஷன் யூனிட். இந்த ப்ரொடக்ஷன் யூனிட்ல என்னெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இவங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருந்து kurthis கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது நல்ல ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன். இதோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா 399, வெறும் 399 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே வாவா இருக்கு, சூப்பர்வா இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட இருக்குது மக்களே. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செமையான ஹெவியான ஃபேன்சி குர்த்தி கலெக்ஷன். உங்களுக்கு நல்ல சூப்பரான பெஸ்டான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 2 டோன் கிளாத்ல போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது ஒரு அருமையான பிராண்டட் கலெக்ஷன். ஸோ இந்த பிராண்டட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலயுமே வந்து ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம எல்லாமே ஃபுல் அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் தான். ரொம்பவே சூப்பரா இருக்கு. துணி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ செமையா இருக்குது. லைட் வெயிட்டடா பஞ்சு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப வாவான ஒரு குர்த்தி கலெக்ஷனா இருக்குது. இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது, அடுத்து காமிக்க போறது எல்லாமே 399ங்க. 399 ரூபாய்க்கு ஃபுல் அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையான gold foil printed work and foil printed designs போட்டு நெக்லைன் பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன். ஸோ அடுத்ததான் வந்து ஒரு ஒயிட் கலர்ல சூப்பரான த்ரெட் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு செமையான குர்த்தி கலெக்ஷன் தான். இதுவும் வந்து பிராண்டட் தான், பிராண்ட் கிளாத் தான். ஸோ பிராண்டட் அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன பிராண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் டாப் பிராண்ட்ஸ் அவைலபிள் இங்கே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லால இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அழகான கலெக்ஷன். இதுவும் பாருங்களேன் சூப்பராக இருக்கா? நல்லா அழகா மல்டி கலர்ல ஒரு ஃப்ளோரல் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு ஒர்க் போட்டு ரொம்ப அழகான குர்த்தியா இருக்குது. 399, 399 ரூபா. இந்த 399 ரூபால நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ், நிறைய மாடல்ஸ், டிசைன்ஸ் இருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகா பட்டன் ஒரு கீழே வரைக்கும் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஒரு 2 டோன் கிளாத்ல ஒரு ஷைனிங் பேஸ்ல இருக்குது. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் தான். ஹெவி குர்த்தி கலெக்ஷன் ரொம்பவே வாவா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்று அடிச்சுக்கிறதுக்கு நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்ற மாதிரி டிசைன்ஸ் அவ்வளோ அழகா இருக்குது. ஸோ பிராண்ட்ஸ் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டாப் பிராண்ட்ஸ் இந்த ஒரு கலெக்ஷன்ல அவைலபிள் இருக்கு. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி துணி, அவாஷா, ஃபியூஷன் எல்லாமே தான் இவங்க வச்சிருக்கிறாங்க.
எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்சா இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கோம் மக்களே. இதெல்லாம் பாருங்க, சூப்பரான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல்ல நல்லா ஃபுல்லாவே அருமையான அழகான ஸ்டோன் இருக்கு. அண்ட் கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியா ஃப்ளீட்ஸ், இந்த செலிபிரிட்டி கிட்ஸ் கலெக்ஷன்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த கவுன்ஸ்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு அருமையான ஃப்ளீட்ஸ் வந்து இந்த சூப்பராக குர்த்தியில வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நீட்டா இருக்கும் இதெல்லாம் நீங்க ஃபங்க்ஷன் போட்டு போனீங்கன்னா. அடுத்ததா இப்போ நீங்க பாக்குறது ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். ஜார்ஜெட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு மேக்ஸி ஸ்டைல் குர்த்தி கலெக்ஷன் செம்மையா இருக்கு. இதுலயே சின்ன பூ பெரிய பூ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததா ஒரு பியூர் காட்டன் குர்த்தி கலெக்ஷன். காட்டன்ல ஃபுல் பிரிண்டட் ஒர்க்குங்க, சூப்பராக இருக்கு. நல்ல ஹெவி அம்பர்லா டைப்பு செமையா இருக்குது. இதை பாருங்க, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான கலெக்ஷன். உங்களுக்கு சைசஸ் அவைலபிலிட்டிஸ் பொறுத்தவரைக்கும் எல், எக்ஸ்எல், XXL அது வரைக்கும் கிடைக்கும். அண்ட் சில ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுலேயே XXXL சைஸும் இருக்கு. அண்ட் ப்ளஸ் சைஸ் கூட இருக்குதுங்க. வாவா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும், சூப்பராக இருக்கும். எத்தனை லேயர்ஸ் இருக்குன்னு பாருங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு 3-4 லேயர்ஸ் வரைக்கும் இருக்குது. காட்டன், அதுவும் காட்டன் பேஸ்ல இருக்கனால செம சூப்பரா இருக்கு. ஃபுல்லா aari work, full and full aari work கொடுத்துருக்காங்க. வாவா இருக்கு. நல்ல ஒரு சூப்பர் சாண்டல் கலர். இதை பாருங்க, இந்த கிரீனை பாருங்களேன், செம்ம கலருங்க. ஒரு சூப்பரான ராமர் பச்சிலே திக்கு, அதுலயே வந்து ஃபுல்லா மாப் printed designs and white colour zari base work. செம்ம வாவா இருக்கு, சூப்பராவா இருக்கு. ஒரு அருமையான கலெக்ஷனா இருக்குது. ஆனா அதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸும் கிடைக்கும். இது நீங்க நல்லா நீட்டா சிம்பிளா அழகா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போய்க்கலாம். இல்லைன்னா டெய்லி ஆஃபீஸ் வியர் குர்த்தியா கூட இந்த மாதிரி கலெக்ஷனை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, நான் இப்ப காமிச்சேன் இல்லைங்களா, அதுலயே வந்து இன்னொரு ஒரு கலர், இதுவும் ரொம்ப அழகான ஒரு கலரா இருக்கு. இது பாருங்களேன், பியூர் காட்டன்ல சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ kurthis பொறுத்தளவுக்கு A to Z collection இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க கிட்ட வந்து kurthis மட்டும் கிடையாது, A to Z எல்லா கலெக்ஷனும் இருக்கு. கிட்ஸ் கலெக்ஷன் இருக்கு, உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மென்ஸ் கலெக்ஷன் இருக்கு. அப்புறம் மெயினா வந்து இவங்களோட மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் வந்து ஜெர்சி அண்ட் டிஷர்ட் கூட பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோல. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் தான் எல்லா இடத்துலயும் ரொம்பவே ஃபேமஸா போயிட்டு இருக்கும். பட் இவங்க கிட்ட இதுல கிரீன் பேஸ்ல இருக்குது. ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் இது எல்லாமே. இது வந்து நம்ம இப்ப பார்த்தது plus size, XXL size, XXXL கூட சில ஐட்டம்ஸ்ல அவைலபிள் இருக்கு மக்களே. உங்களுக்கு இதெல்லாம் நல்ல அழகான ஒரு பார்ட்டி வியர். இதை வந்து நீங்க 399 ரூபாய்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு நானுமே வீடியோல போட்டது கிடையாதுங்க. பட் சூப்பரான ஹிப் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட சூப்பரான ஸ்டோன் ஒர்க்கோட இங்க பாருங்க, பின்னாடியே ஸ்டோன்ஸ் இருக்கு. Oh my God, wow, செம்ம போங்க. இதெல்லாம் 399 ரூபானா நம்பவே முடியல. எத்தனை பீஸ் இருக்குன்றது தெரியல, நான் கேட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதனால நீங்க வீடியோ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதை எப்படியும் நான் எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கான்னு கேட்டுட்டு நீங்க வாங்கிக்கோங்க. இதை பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பட்டன் ஒர்க் மேல இருந்து கீழே வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு, வாவா இருக்கு. இல்ல கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, டிசைன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க அப்படியே பார்த்துட்டே வாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸா இருக்குது. இதெல்லாம் பாருங்க, பியூர் காட்டன்ல ஹெவி ஒர்க். சத்தியமா அதெல்லாம் 399 ரூபாய்க்கு எப்படி தான் கொடுக்குறாங்கன்னே தெரிலங்க. வேற லெவல்ல இருக்கு உண்மையிலேயே, வாவா இருக்கு. ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்கு மக்களே. இவங்ககிட்ட நீங்க நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்றதை விட ஆன்லைன் நீங்க பர்ச்சேஸ் பண்றது பெஸ்ட். ஏன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அப்படின்றதுனால நீங்க வர்றதை விட நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றது ரொம்பவே பெஸ்டா இருக்கும். ஆன்லைன் டெலிவரியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா A to Z பக்காவா பேக்கிங் பண்ணி சூப்பரா நீங்க என்ன ப்ராடக்ட் எடுக்கிறீங்களோ அதை நாங்க வந்து பண்ணி தந்துடுறோம், நாங்க கேரண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த ஐட்டத்தை கேட்குறீங்களோ அந்த ஐட்டத்தை நாங்க அப்படியே வந்து கொடுத்துருவோம் அப்படின்ற கேரண்டியை கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்லேயே மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. இல்லை நேரில் வர்றதுனால நீங்க வரலாங்க. அப்படியே இப்போ உங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட் அப்படியே பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா A to Z production பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட A to Z fabric மேனுஃபேக்சரிங்லேருந்து கட்டிங்லேருந்து jersey and T-shirt full and full manufacture பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் குர்த்தி கலெக்ஷன்ஸும் இவங்களோட குர்த்தி கலெக்ஷன்ஸும் சில ஐட்டம்ஸ்லாம் இங்கே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 399 தான், 399 ரூபா. 399க்கு எப்பேற்பட்ட கலெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. சூப்பராக இருக்கு. இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே kurthis உண்மையிலே சூப்பருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் இது எல்லாமே 699 ஆன்லைன்ல கிடைக்கும். இப்போ நம்ம வெளியில ஷோரூம்ல போய் வாங்கினோம்னா 899, 900ன்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து 399 மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பிராண்டட் கிளாத்துங்க. செமையா இருக்கு. துணியே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்குது. இதை பாருங்க, இது ஃபுல்லா வந்து ஒரு ஜார்ஜெட் மேக்ஸி கவுன் கலெக்ஷன்ஸ் நம்ம நிறைய காமிச்சிட்டே வரோம். நீங்க அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதை பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாப்கார்ன் டைப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபேப்ரிக்ல ஒரு சூப்பரான கலெக்ஷனா இருக்குது. செமையா இருக்கு. அடுத்து காட்டன்ல பாத்துட்டு இருக்கீங்க. கீழே வந்து ஒரு ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் மாதிரி ஒரு அருமையான ஒரு பார்டரு, மேல மிரர் இருக்கு, சூப்பராக இருக்கு. Online trending collection and colour இங்கே பாருங்க, செமையா இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஃபுல் அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் தான். 399, 399 ரூபா தான் இதோட விலை. இதை பாருங்க, செமையா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. ஸோ இது வந்து சூப்பரான ஒரு கிளாத், நல்லா வந்து ஒரு கிரேப் மெட்டீரியல்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக ஒரு பிராண்டட் டைப்பு, பிராண்டட் கிளாத்து. இதை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஸோ ஃபுல் மேக்ஸி ஸ்டைலேயும் இருக்கு, இல்லை நம்மளுக்கு வந்துட்டு கீழே வரைக்கும் போதும் அப்படின்னாலும் இருக்குது. ரொம்பவே அழகா இருக்கு. ஆக்சுவலாக கலெக்ஷன்ஸ் வந்து 399க்கு வாவான கலெக்ஷன்ஸாக தாங்க இருக்குது. ஃபுல்லாக சீக்வன்ஸ் இருக்குது ஃபுல்லாகவே. ஆலியா கட் அடுத்ததான் நீங்க பார்க்க போறீங்க. ஆலியா கட்ல இந்த ரேட்ல நீங்க எங்கேயும் வாங்க முடியாது. ஆலியா கட் 399 கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் மேக்ஸி ஸ்டைலு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஆலியா கட், அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இது இன்னொரு ஒரு கலர் உண்மையிலே வேற லெவல்ல இருக்குங்க. ஆக்சுவலா இந்த ஐட்டம் நீங்க கண்ணை மூடிட்டு வாங்கலாங்க மக்களே. செம்மையா இருக்கு, உண்மையிலே சூப்பரா இருக்கு. எனக்கு இன்னுமே டவுட்டா தான் இருக்கு, இது உண்மையிலே 399 தானா இல்ல மாத்தி எதுவும் சொல்லிட்டாங்களான்னு தெரியல. சூப்பரா இருக்கு. 399க்கு இந்த மாதிரி ஒரு ஹெவி பேட்டர்ன் எங்கேயும் பார்க்க முடியாது. இப்படி கூட வியர் பண்ணிக்கலாம், இல்ல ஹிப்லையும் போட்டுக்கலாம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன், வேற லெவல்ல இருக்கு உண்மையிலே.
சூப்பராக இருக்கு. கலர்ஸ் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல மேக்ஸிமம் 4 to 6 colours வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ஹெவியான ரேயான், நல்ல பிராண்டட் டைப்ல ஒரு ஹெவி ரேயான் கிளாத்ல ஒயிட் கலர் பேஸ்ல ஜரியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸும் சேர்த்து சூப்பரா இருக்கு. இது வந்து ரேட் ஒரிஜினல் தானான்னு கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்களா? இது வந்து லிமிடெட் ஸ்டாக்கு கிளியரன்ஸ் சேல்க்காக போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோல பாக்குறவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஹெவி பீஸ்க்கு ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்ல கிடைக்குது. லிமிடெட் ஸ்டாக்குங்க, கிளியரன்ஸ் சேல. ஸோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு, திரும்ப திரும்ப சொல்லியாச்சு. அடுத்த டாப் கலெக்ஷன் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே L, XL, XXL size வரைக்கும் அவைலபிள் இருக்கு. எவ்வளோ இதெல்லாம் ரேட்டு?
89 தான்.
89, 89 ரூபா தான். ஓகே சூப்பர். வெறும் 89 ரூபாய்க்கு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு டாப்ஸ் எல்லாமே. இதை பாருங்க, டர்க்கி செம்மையா இருக்குங்க.
மேம் இதுவுமே 89 தான் மேம் வரும்.
89 தான்.
ஆமாம்,
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்ல ஹெவியான திக்கான ஒரு பனியன் மெட்டீரியல்ல செம்மையா கொடுத்துருக்காங்க. இதுங்க 89 தான்.
இது 89 தான் மேம்.
அடுத்து நம்ம பார்க்க போறது ஃபுல்லாவே 89 தானா?
89 தான் மேம்.
எல்லாமே 89 தான் மக்களே. சூப்பரா இருக்கு. இது எல்லாமே எல் சைஸ். இது வந்து 3/4 ஹேண்ட் இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. துணி வந்து பாத்தீங்க அப்படின்னா பனியன் கிளாத்ல நல்லா வந்து ஒரு திக்கான கிளாத்தா இருக்கு. ஒரு ரஃப் அண்ட் டஃப் கிளாத் அப்படின்னு சொல்லுவோம்ல, நல்லா அடிச்சு துவைக்கலாம்ப்பா. நம்மளுக்கு வந்துட்டு எங்கேயாவது ட்ரெக்கிங் போனோம்னா இல்லை இப்போ கொடைக்கானல் அந்த மாதிரிலாம் போனோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பட் இந்த வெயிலுக்கு இதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா பின்னாடி யூஸ் ஆகும். ஏன்னா இந்த ரேட்டு கிடைக்காது இல்லையா? இதுவும் 89 தான்.
ஆமாம் மேம்.
சரி ரைட், அடுத்தடுத்து நம்ம ரேட்டே கேட்க வேணாம், கலெக்ஷன் மட்டும் காமிச்சிடலாம். எல்லாமே வந்து 89 தான். சூப்பராக இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குது மக்களே. அடுத்ததா பசங்களுக்கான தரமான ஆஃபர் அப்படின்னு கூட சொல்லலாம். பாப்கார்ன் ஷர்ட், எல்லா பாப்கார்ன் ஷர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பிரிண்டடுங்க, சூப்பராக இருக்கு. வெறும் 399 ரூபாய், 399க்கு பாப்கார்ன் ஷர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. வா, இதுவும் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய டெடி மாடல். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. டெடி செம்மையா இருக்குங்க, அழகா இருக்கு. இதுவும் டபுள் பாக்கெட்டோட கொடுத்துட்டு இருக்காங்க பாப்கார்ன் ஷர்ட். சைஸ் என்னென்ன சைஸ் இருக்கு?
L, M, XL, XXL.
Okay, XXL வரைக்கும், LM XL XXL வரைக்கும் சைஸ் கிடைக்குதுங்க. இதுவும் வந்து 399 ரூபா தான். வரிசையா பாக்குறது எல்லாமே பாப்கார்ன் தான். ஸ்பெஷல் ஆஃபரு சூப்பரா போயிட்டு இருக்கு. 399 ரூபா, 399 மட்டும்தான் மக்களே. NANGAI GRB fashion அப்படின்னோடனே சரி பொண்ணுங்களுக்கு தான் சூப்பராக kurthis கொடுப்பாங்க, பசங்களுக்கு சுமாராக இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். ஆனால் பசங்களுக்கு வேற லெவல் நாங்கள் ஃபேஷனபிளாக கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு NANGAI GRB ஃபேஷன்ல சூப்பராக தரமாக பாப்கார்ன் ஷர்ட்டை அருமையாக இறக்கிருக்காங்க. டெடி அந்த சைடு இருந்துச்சா, இப்போ வந்து இந்த சைடு இருக்கு. செம்மையா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. அதுலேயே வந்து அடுத்ததாக ஒரு டபுள் பாக்கெட்டு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக இவங்க வந்து ஜெர்சி கொடுத்துட்டு இருக்காங்க, ட்ராக் பேண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இன்னுமே உண்மையிலே சூப்பர். அதை ஃபுல்லாக நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ இதில் வந்து இந்த வீடியோவில் நம்ம ஆஃபர் ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே பாருங்களேன், உங்க கடையில் A to Z எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வேணுமா, பசங்களுக்கு வேணுமா, லேடிஸ்க்கு வேணுமா, ஜென்ஸ்க்கு வேணுமா, எல்லாருக்குமே எல்லா ஐட்டமும் இருக்குது. பட் நம்ம காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல இவங்க என்ன போட்டிருக்காங்க அதை மட்டும் தான் நம்ம வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கோம். வேற எதுவுமே காமிக்கல வீடியோவில். Full and full offer collection, offer items மட்டும்தான்.
இந்த ஏரியால இப்படி ஒரு கடையா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு நம்ம மதுரை ஆவியூர்ல காரியாப்பட்டிக்கு முன்னாடியே வந்துருங்க. காரியாப்பட்டி மெயின் ரோட்ல ஆவியூர்ல NANGAI GRB fashion வேற லெவல்ல பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். கலர்லேயே சூப்பர் கலர், லாவெண்டர் கலர், வாவான கலராக இருக்குது, செமையாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப நீட் அண்ட் யூனிக்காக இருக்கும். அதுக்கு ஒரு பிளாக் பேண்ட்டை போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு ராயல் லுக்காக இருக்கும். அதுலேயும் டெடி போட்டிருக்கா, வேற லெவலில் இருக்குது. இதுவும் வந்து ஒரு டபுள் பாக்கெட் ஷர்ட் தான், செமையாக இருக்குது, வாவாக இருக்குது, ஆசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு கலெக்ஷனாக இருக்குது மக்களே. இதுவும் பாப்கார்னில் சூப்பர் வாவ் கலெக்ஷன், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உண்மையிலே வந்து எது இங்கே எடுக்கிறீங்களோ இல்லையோ இதை எடுத்துடலாம்.
காட்டனில் வரும்.
இது காட்டனுங்களா?
Cotton.
காட்டன் 399 ஆஃபர் தானா? Okay super. இதுவும் 399 ஆஃபர் தாங்க. உங்களுக்கு இதுலேயும் வந்து செடி பிரிண்டட் போட்டிருக்கேன். இப்போ கரண்ட்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. காட்டன் பேஸில் சூப்பரான ஒரு ஐட்டம், நல்லா சூப்பராக இருக்குது. சம்மருக்கு செம்மையாக இருக்கும். பசங்க நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு ஆன்லைனில் வாங்கலாம். இல்லைப்பா நாங்கள் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நேரில் தான் வந்து வாங்குவேன்னு வருவீங்க. தாராளமாக நீங்கள் பாட்டுக்கு அப்படியே சில்லாக ஒரு சாயங்காலம் போல் வந்தீங்கன்னா இங்கே வந்து அள்ளிக்கிட்டு போயிடலாம் இந்த ஷர்ட்ஸ் எல்லாத்தையுமே. பாப்கார்ன் அடுத்து இப்போ காட்டன் ஷர்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து த்ரெடி பிரிண்டட் ஒர்க் போட்டு செமையாக இருக்குது. டபுள் பேக்கெட் இருக்குது, இதில் சிங்கிள் பேக்கெட் இருக்குது. இதுவும் வந்து ML XL XXL size வரைக்கும் இருக்கா இல்லை கூடின சைஸ் இருக்கா?
L M XL double XL.
Okay, LM XL XXL size சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஏற்ற மாதிரியான கலர்ஸ். என்னப்பா இது இதில் கலர் இல்லையா, அதில் கலர் இல்லையா, இந்த லைட் பேஸ் வேணும், இந்த டார்க் டஸ்டி கலர் வேணும் அப்படின்னு யோசிப்பீங்க. எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு இந்த மாதிரி கோடு கோடாக போட்டால் தான் வேணும், ஃபுல்லாக வந்து காலேஜுக்கு போட்ட மாதிரி ட்ரெண்டியாக வேணும் அப்படின்னா இதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். செம்ம ரேட்டுங்க உண்மையிலே 399 அப்படின்றது வேற லெவல் ரேட்டு. எல்லாமே ஃபேப்ரிக்கை பாருங்க, அதில் இருக்கக்கூடிய இன்பில்ட் டிசைன்ஸை பாருங்க. காட்டனால இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 399 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பாருங்க, செமையா இருக்கு பாருங்க, வேற லெவலு. காட்டன்லேயே டெடி பிரிண்டடு, எல்லாமே ஃபுல் ஹேண்டு தாங்க, எல்லாமே ஃபுல் ஹேண்டு தான். சூப்பராக இருக்கு பாருங்க. Size LM XL XXL sizes மக்களே. இது பாருங்க, இது ஒரு ஸ்பெஷலான கிளாத் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செம்ம பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. அதை விட ஒரு ஸ்பெஷலான ஷர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது டபுள் பேக்கெட்லேயே பிரிண்டட், பேக் பிரிண்டட் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. டபுள் பேக்கெட்லேயே பேக் பிரிண்டட் போட்டிருக்கக்கூடிய ஒரு double pocket super cotton shirt தான், செம்மையா இருக்கு. அதில் கலர்ஸ் வேணாலும் உங்களுக்கு கலர்ஸ் கிடைக்கும். எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. இப்போ செக்குடு வேணும் அப்படின்றவங்க அதை எடுத்துக்கலாம், இல்லை பிளைன் வேணுன்றவங்க அதை எடுத்துக்கலாம், இல்லை காட்டன்லேயே பாப்கார்ன் பேஸ் வேணுன்றவங்க அதை எடுத்துக்கலாம். அதில் டெடி வேணுன்றவங்க டெடி எடுத்துக்கலாம், இல்லை டெடி வேணாதவங்க அதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு டிஷர்ட் மாதிரி தான் இருக்குது. பட் இது வந்து ஒரு சூப்பரான ஷர்ட்டு, மல்டி கலரில் டெடி ஒர்க்கு அண்ட் வந்து பேக்கெட்டுமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பேஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 399, 399 ரூபா. இதில் கலர்ஸும் கிடைக்கும் மக்களே. ஸோ நம்ம வீடியோவில் சில ஐட்டம்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கோம். காட்டனில் ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு மெரூனில் செக்குடு பேட்டர்ன். அடுத்ததான் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பரான பிளாக் அண்ட் ஒயிட், செம்மையாக இருக்குது. பொண்ணுங்க கூட இந்த டிஷர்ட்லாம் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது பார்க்குறதுக்கு எனக்கு டிஷர்ட் ஃபீல் தான் இருக்குது. ஏன்னா டிஷர்ட்டை எவ்வளோ ட்ரெண்டியாக நம்ம வாங்குவோம் அப்படின்னா நம்ம ட்ரெண்டியாக போடணும் அப்படின்றதுக்காக வாங்குவோம். பட் ஆனால் அந்த அளவுக்கு ஒரு லுக்காக அந்த அளவுக்கு ஒரு ஹைஃபையான ஒரு ஸ்டைலில் டிசைனை எங்களால் சட்டையில் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால டக்குன்னு டிஷர்ட்னே வருது. செமையாக இருக்குங்க. ஷர்ட் எல்லாமே வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்ததான் 199 ரூபாய்க்கு ஸ்பெஷல் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து ஷர்ட்டா டிஷர்ட்டா அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கடைசியில் அது எது கரெக்ட் அப்படின்றத நீங்கள் வீடியோ எண்டில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் 3/4 ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. நல்ல காலர் நெக் வச்சு அருமையாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிளைன் கலரில் டெடி டிசைன் போட்டு சூப்பராக இருக்குது. So guess what, T shirt or shirt, அதை பண்ணிக்கிட்டே வாங்க, வீடியோவில் பார்த்துட்டே வாங்க. இதை பாருங்க, நல்ல ஒரு maroon colour teddy printed work போட்டு சூப்பராக இருக்குது. இந்த டெடி பிரிண்ட் என்ன நீங்களே போடுறீங்களா? எல்லாத்துலேயும் டெடியாக இருக்குது.
இப்போ உள்ள ட்ரெண்டாக
இப்போ உள்ள ட்ரெண்டு. ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது ஜென்ஸுக்கு மட்டும் கிடையாது, லேடிஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 199 ரூபா. ஏன்னா இந்த அளவுக்கு ட்ரெண்டியாக அவ்வளோ கம்மியாக நீங்கள் வெளியில் போயிட்டு வெஸ்டர்ன் வியர் பண்ணக்கூடிய கேர்ள்ஸ் எடுக்க முடியாது. ஸோ இதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். XXL வரைக்கும் சைஸ் இருக்குது. எல்ல இருந்து சூப்பர் கலராக இருக்குது. இதுவும் வந்து டெடிலே நல்ல அழகான த்ரெட் லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். ஸோ கெஸ் பண்ணிட்டீங்களா டிஷர்ட்டா ஷர்ட்டானு? நான் இப்போ சொல்ல போகிறேன் இது டிஷர்ட்டா ஷர்ட்டானு. 199 ரூபா தான். இதுவும் செமையாக இருக்குது பாருங்க colour, full hand collar neck. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கே இன்பில்ட்டாக சூப்பரான எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் போட்டிருக்கு. செமையாக இருக்குது. ஃபுல்லாக உள்ளன்ல த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது உண்மையிலே. 199 ரூபா மட்டும்தான் இது. So this is a T-shirt. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டுங்க. ஸோ ஷர்ட்டா டிஷர்ட்டான்னு கண்டுபிடிச்சிங்களா என்னன்றது தெரியல. இது டிஷர்ட்டு சூப்பராக இருக்குது. 199க்கு சூப்பரான ஆசமான ட்ரெண்டிங் டிஷர்ட் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே இப்போ ட்ரெண்டு. இப்போ ஃபுல்லாக என்னன்னு தெரியல, டெடியை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய இந்த டிஷர்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க.
இது வந்து Lycra sir,
Lycra shirt. Lycra shirt என்ன ரேட்டுங்க?
199.
199. ஓகே, லைக்ரா ஷர்ட் 199. இதில் டபுள் பாக்கெட் இருக்கா இல்லை சிங்கிள் மட்டும் தானே?
சிங்கிள் தான் மேம்.
சிங்கிள் பாக்கெட்டில் லைக்ரா வந்து 199 ரூபா. நிறைய கலெக்ஷன்ஸ் லைக்ரா இருக்குது. இங்கே பாருங்க, லைக்ரால ஃபுல்லாக புள்ளிங்கோ டிசைன், புள்ளிங்கோ பிரிண்டட் கிளாத் இருக்கக்கூடியது. இந்த printed designs 3D inbuilt printed designs இருக்கக்கூடியது. 199, 199, 199. செமையாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ட்ரெண்டியாக ஒரு சூப்பரான ஹைஃபையான டிசைன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதில் எழுதியிருந்தாலே அதுக்கு ஒரு தனி லுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதான் வாங்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரைட்டிங் ஒர்க்கு அப்படியே கர்சிவ்ல குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. ஸோ அந்த எழுத்துக்கு தான் காசு அப்படின்ற மாதிரி இந்த டிசைன் எப்போவுமே ட்ரெண்டாக போயிட்டுருக்கோம். 199 ரூபா தான். லைக்ரால எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது மக்களே. செமையாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே டபுள் சைட் பிரிண்டட் தான். ஸோ அதனால தான் ரெண்டு சைடு உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. 199. சிங்கிள் பீஸ் வேணுனாலும் இது உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவாங்க. லைக்ரால இந்த டிசைன் இந்த கலர் வந்து பார்த்தேன், இன்னொரு கலர் இருக்கா அப்படின்னு கேட்டால் கலர்ஸும் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஆன்லைன் ஷாப்பிங் ஃபெசிலிட்டி இருக்குது.
NANGAI GRB ஃபேஷனோட ஸ்பெஷல் இன்ஸ்டா சேல் அப்படின்னு சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் இப்போ இன்ஸ்டா தாங்க. ஸோ பெரியவங்க கூட நிறைய இன்ஸ்டா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேற லெவல் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட என்ன மேடம் யூடியூப்ல போட்டுட்டு இருக்கீங்க, இன்ஸ்டா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு அந்த ஷர்ட்டு. இது வந்து அடுத்ததாக ஒரு அழகான பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய சூப்பர் டிசைன். இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரியான பேட்டர்ன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அழகான கோலம் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கோலம் சொன்னால் பசங்க வாங்க மாட்டாங்க. இது உண்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பேட்ச் பிரிண்டட் ஒர்க் டிசைன்ஸ் வந்து போட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷனாக இருக்குது. நம்ம ஃப்ளோர்லலாம் ஒட்டுவோம் இல்லைங்களா, அதே டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் பிரிண்டரில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. செமையாக இருக்குது. ஆனால் இது இப்போ ரொம்ப ட்ரெண்டில் போயிட்டு இருக்குங்க. இந்த இது 199 ஃப்ரீ ஃபயர்.
இப்போ ட்ரெண்டாக ஓடிக்குது.
இது இப்போதைக்கு இல்லை, எப்போவுமே ட்ரெண்டாக தான் ஓடும் போல இருக்கு.
பசங்க
எத்தனை பேர் மேலே இருந்து குதிச்சு கீழே செத்தே போனாலும் நாங்கள் ஃப்ரீ ஃபயரை மட்டும் விடவே மாட்டோம்டா, நாங்கள் ஃப்ரீ ஃபயர் கேங்குடான்ற மாதிரி இது வந்து எப்போவுமே ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதில் லைக்ரா ஷர்ட்டையும் போட்டு விட்டாங்க. சூப்பராக இருக்கு. ஸோ இன்ஸ்டா வேணுமா இன்ஸ்டா எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ ஃபயர் பிளேயராக அதை எடுத்துக்கோங்க. இல்லை ஹனி பாயா லவர் பாயா இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் டிசைன் டிசைனாக சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. தமிழன். ஸோ வேணுன்றவங்க 199 ரூபாய்க்கு இந்த தமிழன் ஷர்ட் எடுத்துக்கலாம். செமையா இருக்கு. இது எல்லாமே சின்ன சைஸாவே தெரியுது. எல்லாம் எல் சைஸ்லேயே எடுத்து வச்சிருக்கீங்களா? எல்லா சைஸ்லயுமே கிடைக்குது.
எல்லா சைஸுமே இருக்குது.
ஓகேங்க, ஓகே.
5 வயசு குழந்தைலேருந்து இருக்கும்.
5 வயசுலேருந்தே கிடைக்குது.
5 வயசு குழந்தை
அண்ட் இன்னொரு ஒரு விஷயம், நீங்கள் குரூப்பாக எத்தனை ஷர்ட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஷர்ட்ஸ் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி ஷர்ட்ஸில் என்னென்னா குரூப் ஷர்ட்ஸ் தான். எந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்குதோ அதில் நீங்கள் குரூப் ஆஃப் ஷர்ட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ தமிழன் அப்படின்றதுல உங்களுக்கு வந்து ஒரு 10-20 பீஸ் வேணும், வேறு வேறு சைஸில் வேணும் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். பட் ப்ரீ ஆர்டர் நீங்கள் கொடுக்கணும். ஸோ ப்ரீ ஆர்டர் கொடுத்தா தான் எடுக்க முடியும். எனக்கு தமிழன் வேணாம்ப்பா, நான் ஒரு இங்கிலீஷ்காரன், இங்கிலீஷில் எழுத்துல இருக்கிறது இந்த ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்போ வந்து வேணும்னா இதை எடுத்துக்கலாம். இதை பாருங்க, சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, வேற லெவலில் இருக்கு. ஏன்னா இவங்களோட ஓன் ப்ரொடக்டிவிட்டிங்க. ஸோ இந்த ஐட்டம் வந்து கோவில் திருவிழாக்கு, உங்களுக்கு வந்துட்டு பக்கத்தில் ஊர் திருவிழாக்கு, நம்ம சித்திரை திருவிழாக்கெலாம் நிறையா வந்து ஜெர்சி குரூப்ஸாக வந்து பசங்க அடிப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் பேஸ்க்கு, இல்லை உங்களுடைய பிஸ்னஸ் ப்ரொமோஷன், இல்லை ஏதோ ஒரு ப்ரொமோஷனை டிஷர்ட் மூலமாக கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஜெர்சி இவங்க சூப்பராக அடிச்சு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் கபடி டிஷர்ட் வேற என்னென்ன போடுவீங்க?
கபடி, கிரிக்கெட், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் வேர் எல்லாமே கொடுப்போம்.
கபடி, கிரிக்கெட்டு, ஸ்போர்ட்ஸ் எல்லாமே, ஸ்போர்ட்ஸ் வேர், ஸ்போர்ட்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் ஸ்போர்ட்ஸுக்கு மொத்தமாக வந்து ஒரு 10-20 அடிக்கிறதுனால அடிச்சு கொடுப்பாங்க. இப்போ பல்க் ஆர்டர் நீங்கள் 100 பீஸ் கொடுத்தா தான் அடிப்போம்னு சொல்கிற இடத்துல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மினிமம் 10 கொடுத்தாங்கனாலே அடிச்சு கொடுப்பாங்க. இதுதான் இவங்களோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக நீங்கள் இங்கே வந்து ஜெர்சி அடிக்க கொடுக்கலாம். இவங்களோட ஓன் ப்ரொடக்டிவிட்டி தான். நம்ம உள்ளே வந்து பார்த்தோம் பாருங்க, சூப்பராக இருக்குது. சைஸ் நீங்கள் கொடுக்குற சைஸாக கரெக்டாக மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே இவங்க ஆல்ரெடி ப்ரீ டிசைன் பண்ணி அடித்த டிஷர்ட்ஸு, அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க. ஸோ இந்த ஏரியாக்காக அடிச்சிருக்காங்க இந்த லோகோ போட்டு கோவில் திருவிழாக்கு. இங்க பாருங்க.
இந்த மாதிரி நிறைய டிஷர்ட்ஸ் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. டிசைன்ஸ் வந்து ப்ரீ டிசைன் நீங்களே கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு ஐடியா சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி கூட பண்ணி கொடுங்க அப்படின்னா கூட கொடுப்பாங்க. இது ஈசா யோகாக்காக அடிச்சிருக்குது. இங்கே பாருங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்குது. பார்த்தா அதுக்கு அடிச்ச மாதிரியே தெரியாத அளவுக்கு ஒரு லுக்கை கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட ஓன் ப்ரொடக்டிவிட்டியில் கிடச்சிட்டு இருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, கபடி ஷார்ட்ஸு. கபடி ஷார்ட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ட்ராக் வேணாலும் நீங்கள் ப்ரீ டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரீ ஆர்டர் நீங்கள் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், உங்கள் டிஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட்ஸும் எல்லா சைஸ்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. கபடி ஷார்ட்ஸு சைஸ் சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் அண்ட் டிசைன் சொல்லிட்டிங்கன்னா அடிச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து பிளைனாக இருக்குது. இப்போ இதிலே பிரிண்டட் வேணும் அப்படின்னா கூட போட்டு கொடுத்துருவாங்க. ஷார்ட்ஸில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்ககிட்ட சூப்பர் ஆஃபர் 5 ஷார்ட்ஸ் வெறும் 450 ரூபா தான். சைஸ் மிக்ஸ் அண்ட் மேட்சாக எடுத்துக்கலாம், என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 5 ஷார்ட்ஸ் நீங்கள் எடுக்கணும். 5 ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கபடி ஷார்ட்ஸு 450 ரூபா, 450 ருபீஸ் மக்களே. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, இங்கே பாருங்க நிறைய வெரைட்டிஸ் வந்து டிஷர்ட்ஸில் கிடச்சிட்டு இருக்குது. நான் முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சோம். அண்ட் பிளைன் டிஷர்ட் வேணாலும் பிளைனும் இருக்குது. நார்மலாக நம்ம வந்து எப்போவுமே போடுற மாதிரி டிஷர்ட்ஸ் வேணாலும் இருக்குது. பயோவாஸ் காட்டன் ஐட்டமும் இருக்குது. அண்ட் ப்ரீ டிசைன் பண்ணதுக்கு எல்லாமே இருக்குது. அண்ட் ஷர்ட்ஸ் பொறுத்தளவுக்கு பாப்கார்ன் ஷர்ட்ஸ் கொஞ்சம் தான் நம்ம காமிச்சோம். நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இவங்ககிட்ட கிடைக்குது. இங்கே பாருங்க. ஸோ எது வேணாலும் மக்களே நீங்கள் பாய்ஸ் பொறுத்தளவுக்கு இங்கே வந்து கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். நம்ம நிறையா டாப்ஸ் காமிச்சோம், ஷார்ட்ஸ் எல்லாமே காமிச்சோம். அண்ட் பேண்ட் வெரைட்டிஸும் நிறைய இருக்குது. காட்டன் பேண்ட் இருக்குது, அப்புறம் லைக்ரா பேண்ட் இருக்குது, அதே மாதிரி ஜீன் பேண்ட் வேணாலும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லாமே இருக்குங்க. எது வேணாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். ஷர்ட்ஸில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன இப்போ அப்டேட்டட் டிசைன்ஸில் இருக்கோ அது எல்லாமே இருக்குது. ஃபார்மல் இருக்குது, கேஷுவல் இருக்குது, டெய்லி வியர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ எந்த ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் அப்படியே அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. கிட்ஸ் கலெக்ஷனில் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, எல்லா சைஸஸும் இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜஸ்ட் இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் நம்ம காமிச்சிருக்கோம். அது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸும் கலெக்ஷன்ஸும் நம்ம நங்கையில் கிடச்சிட்டு இருக்குங்க. கிட்ஸ் கலெக்ஷன் இருக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஒரு டிஸ்பிளே பீஸ் வச்சிருந்தாங்க. சரி அப்படியே காமிச்சு விட்டுலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிட்டேன். 18, 19 சைஸு சூப்பர் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. 250 ரூபா, 250 ருபீஸுக்கு கிட்ஸ் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெஸ்டர்ன் வியர் இருக்குது, நார்மல் வியர் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 250 ருபீஸ். சூப்பராக இருக்குது. காட்டன் இருக்குது, அதிலே வந்து உங்களுக்கு வெல்வெட் கிளாத் இருக்குது. நல்லா அழகான ஒரு செட் கலெக்ஷனும் இருக்குது, டாப் அண்ட் பாட்டமோட சேர்த்து. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. 250 rupees, 18, 19 size. ஆனால் அது போக இன்னும் நிறைய கிட்ஸ் கலெக்ஷன் கூட இருக்குது. இந்த மாதிரி பெரிய சைஸ்லேயும் கிட்ஸ் கலெக்ஷன் நிறையா இருக்குங்க. எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்குது. ஸோ NANGAI GRB FASHIONல நீங்கள் நேரடியாக வர முடியலனாலும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நான் அது போக இந்த மாதிரி ட்ரெண்டியான வெஸ்டர்ன் வியர் குர்த்தி கலெக்ஷன்லாம் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. இது ஹிப் பெல்ட்டோட சூப்பராக இருக்குது பாருங்கள்.
செமையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க பாப்கார்ன் டைப்பில் அதில் இதுலன்னு சொல்லிட்டு. அண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் கூட இங்கே இருக்குங்க. A to Z ஒரு ஃபேமிலி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஐட்டம்ஸும் எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. பட்டு சேலை கூட இங்கே அவைலபிள் இருக்குது. பட்டு சேலையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 399 ரூபா. 399 ஜஸ்ட் 399 ரூபாய்க்கு இந்த அருமையான அழகான பட்டு சேலையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவல். ஆனால் உண்மையிலே 399 399 399 ரூபா பட்டு சேலை. அப்படியே நான் உங்களுக்கு கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. 399 தான். இது எல்லாமே 399 ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்குது. நல்ல அருமையான கலர்ஸு, சூப்பரான டிசைன்ஸ், ஃபுல்லாக எம்போஸ் ஒர்க்கு, ரொம்ப சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து கான்ட்ராஸ்டான ஒரு முந்தி ஒர்க் இருக்கக்கூடியது. காப்பர், கோல்டு, சில்வர்னு சொல்லிட்டு எல்லா ஜரிகை சேலையும் இருக்குது இங்கே. ஜஸ்ட் 399, 399 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. வாவா இருக்குது பாருங்க. கலர்ஸ் எல்லாமே நல்லா சூப்பர் சூப்பரான கலர்ஸாக இருக்குது. செம்மையான கலர்ஸாக இருக்குது. இதை பாருங்களேன், ஃபுல்லாக இதெல்லாம் காப்பர் எம்போஸ் ஒர்க் இருக்கக்கூடியது. செமையாக இருக்கா? சூப்பரான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அதில் 499 ரூபாய்க்கு ஒரு பட்டு சேலை வச்சுருக்கோம்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடுது. இது ஃபுல்லாக கோல்டன் காப்பர் மிக்சிங்கில் இருக்குது. ஃபுல்லாக சுரஸ்கி ஸ்டோன் இருக்குது. வெறும் 499 ரூபாய்க்கு நல்ல அருமையான பின்னி கலெக்ஷன் மாதிரி இருக்குங்க. அந்த பின்னி குவாலிட்டியில் சூப்பரான ஒரு ஆர்ட் சில்க் கலெக்ஷனு ஜஸ்ட் 499 ரூபா. 499 தான். 499 ரூபாய்க்கு அருமையான கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்காங்க. டார்க், டஸ்டி, லைட் எல்லா பேஸ்லையும் எல்லா ஐட்டமும் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. 499 ரூபா தான் அது. சாஃப்டி சில்க் கலெக்ஷன் 749 ரூபா. 749 ருபீஸில் கிடச்சிட்டு இருக்கு மக்களே. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, 749, 749 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு சாஃப்டி சில்க் கலெக்ஷன். நல்ல அருமையான கான்ட்ராஸ்டான முந்தி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லாவெண்டர் அண்ட் வைலட் பேஸ் அழகான காம்போவாக இருக்குது. 749 ருபீஸ். வாவாக இருக்குது. சாரீ வந்து வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். செமையாக இருக்குது. கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. டார்க், டஸ்டி, லைட் பேஸ்ன்னு எல்லா கலர் காம்போஸ்லேயும் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான க்ரீனுங்க. பிஸ்தா க்ரீன்லேயே டார்க் க்ரீன் மேட்சிங் சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 749 தான். 749 ரூபா தான். வாவாக இருக்குது. கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இவங்க கிட்ட 150 ருபீஸ்லேருந்து சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்கு. Poonam, crepe, copper, silk, fancy எல்லாமே இருக்குது. A to Z. And அங்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாவடையிலேருந்து வேஷ்டி, கைலி, இன்னர் வியர்ஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. A to Z collections எல்லாமே NANGAI GRB ஃபேஷனில் இருக்குது மக்களே. ஸோ நீங்கள் ஒன்ஸ் இந்த பக்கமாக போனீங்க, ARUPPUKOTTAI சைட் போனீங்கன்னா காரியாப்பட்டிக்கு முன்னாடி AAVIYUR பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கனக்குள்ளே இறங்கிட்டு ஒன்ஸ் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்டையும் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆர்டர்ஸ் நீங்கள் எப்போ வேணாலும் ப்ளேஸ் பண்ணலாம். ஆன்லைன் நீங்கள் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க. சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அவைலபிள் இருக்கு. ஸோ சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணால் சிங்கிள் பீஸ் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ஆனால் அதே மாதிரி நீங்கள் ஹோல்சேல் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் கொரியர் பேக்கிங்கோட டிரான்ஸ்போர்ட்லேயோ இல்லை கொரியர் உங்களுக்கு ஃபெசிலிட்டி வேணும்னா கொரியர்லேயோ அனுப்பிடுவாங்க. ஸோ ஃபுல்லாக நம்ம என்ன ஆர்டர் பண்ணுறோமோ அதை கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற அஷூரன்ஸ் அண்ட் கேரண்டியும் அவங்க கொடுக்குறாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. NANGAI GRB ஃபேஷனை ஒன்ஸ் டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ வந்து விசிட் பண்ணி பாருங்க மக்களே. ரொம்ப சூப்பரான ஆசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அண்ட் இவங்க கலெக்ஷன்ல உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பாய் மக்களே. நம்ம இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.